என்று சொன்ன கூட்டம் ஒருபுறம், இயேசுவினால் குணம் பெற்ற கூட்டம் மறுபுறம், அவரால் விடுதலை பெற்ற கூட்டம் தூரத்தில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். யூத சமுதாயத்தினால் விபச்சாரி என்று பட்டம் பெற்ற, சமுதாயத்தினால் தூக்கி தள்ளப்பட்ட பெண்மணி வெரோனிக்கா இயேசுவின் முகத்தை துடைக்க வருகிறாள். பெண் என்றாலே பாவத்தின் சிகரம் என்ற எண்ணத்தை வீர பெண்மணி வெரோனிக்கா பாவியாக இருந்தாலும் இயேசுவின் முகத்தை துடைக்க முன் வருகிறாள். நம் தமிழ்நாட்டில் அன்புக்கு அன்னை தெரசா என்பார்கள், அழகிற்கு மோனலிசா என்பார்கள், பாசத்திற்கு பெற்ற தாய்தான் என்பார்கள். தாய் செய்கின்ற பணியை வெரோனிக்கா செய்கிறார்கள். சிதைந்து போன உன் முகத்தை துடைத்து ஆறுதல் கூறுகிறாள். இயேசு ஆண்டவர் சொன்ன